வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது லாங்குவேஜஸ் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு, எவ்வளோ லாங்குவேஜஸ் உங்களுக்கு தெரியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் ஸ்கில்டாகவும் இருப்பீங்க, உங்களுக்கு மல்டிகல்ச்சுரல் எக்ஸ்போஷர் உங்களுக்கு கொஞ்சம் இருக்கும், உங்களுக்கு உங்களோட ப்ரொஃபைலும் வந்து வெயிட்டேஜ் இருக்கும் உங்களோட ப்ரொஃபைல்லையும். அதனால் எவ்வளோ லாங்குவேஜஸ் நீங்கள் கற்றுக்கிட்டாலும் that adds more value to your profile அப்படின்றது நமக்கு புரிஞ்சிருக்கணும். அது தொடர்பான வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்கனைசேஷனில் ஒருத்தர் ஒர்க் பண்ணுறாரு. இப்போ பெரும்பாலான கம்பெனிஸில் எல்லா இடங்கள்லையுமே மல்டிகல்ச்சுரல் என்விரான்மெண்ட் தான் இருக்குது. ஏன்னா வந்து டிஃப்ரெண்ட் ஸ்டேட், அந்த லாங்குவேஜஸ் அப்படி எல்லாருமே கலந்து எல்லாருமே நம்ம ஒன்றா தான் பிரதர்ஸாக சிஸ்டர்ஸாக ஒர்க் பண்ணுறோம். அப்படின்னும் போது நம்ம அந்த மாதிரி லாங்குவேஜஸ் கற்றுக்கிறதுக்கான பியூட்டிஃபுல்லான நமக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அப்போ எந்த இண்டஸ்ட்ரியில் நீங்கள் ஒர்க் பண்ணாலும் அதர் ஸ்டேட் பீப்புள் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னும் போது you will have opportunity to learn a new language. அது அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம எல்லாருக்குமே இருக்குது. அதை நம்ம செய்கிறோமா அப்படின்றது தான் இப்போ கொஸ்டின். அப்போ நம்ம வந்து அதர் ஸ்டேட் பீப்புள் கூட நம்ம பழகி ஒர்க் பண்ணும்போது அவங்கக்கிட்ட இருந்து அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு 5 வேர்ட்ஸ் நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா கூட ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா 150 வேர்ட்ஸ் நீங்கள் கற்றுக்கலாம். அப்போ ஒரு 1 இயர் 2 இயர்ஸில் நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த லாங்குவேஜில் ஓரளவுக்கு நீங்கள் கன்வர்சண்ட்டாக ஆகிற அளவுக்கு உங்களால் லாங்குவேஜ் கற்றுக்க முடியும். அப்போ அதர் ஸ்டேட்டில் போயிட்டு நம்ம ஒர்க் பண்ணும்போதும் சரி, இல்லை நம்ம ஸ்டேட்டில் நம்ம ஒர்க் பண்ணுறோம், அதர் ஸ்டேட்லேருந்து பீப்புளுங்க வந்து ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னும் போதும் சரி, நமக்கு வந்து மற்ற மாநில மக்களோடு பழகக்கூடிய அற்புதமான வாய்ப்பு நமக்கு இருக்குது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அந்த லாங்குவேஜை நம்ம கற்றுக்கிறோமா அப்படின்றது தான். இப்போ நம்ம கம்பெனியில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து யூபிலேருந்து வந்து ஒருத்தர் ஒர்க் பண்ணுறாரு, டெல்லியிலேருந்து வந்து ஒர்க் பண்ணுறாங்க, கர்நாடகாலேருந்து வந்து ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னும் போது அவங்கக்கிட்டேருந்து நம்ம அந்த லாங்குவேஜஸ் கன்னடமோ ஹிந்தியோ அது மாதிரி ஏதோ லாங்குவேஜஸ் வந்து கற்றுக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு இருக்குது. ஆனால் இதையெல்லாம் நம்ம செய்யறதில்ல. நமக்கு வந்து டே டு டே ருட்டீன்லேயே நமக்கு சரியாக இருக்கும். இதுக்காக நம்ம வந்து எந்த ஒரு ஸ்பெஷல் எக்ஸ்ட்ரா எஃபோர்ட்டும் நம்ம எதுவுமே எடுக்க தேவையில்லை. உங்களோட டே டு டே ஃபங்க்ஷன்லேயே நீங்கள் சின்ன சின்னதாக அவங்க கூட வந்து பேசும்போது, பழகும்போது, லஞ்ச் சாப்பிடும்போது, பிரேக்கில் பேசும்போது, இல்லை அஃபிஷியலாகவே பேசும்போது கூட சின்ன சின்ன வேர்ட்ஸோட மீனிங்ஸ் நீங்கள் அந்த லாங்குவேஜ் கற்றுக்கிட்டீங்கன்னா கூட அது வந்து உங்களோட ப்ரொஃபைலோட மார்க்கெட் வேல்யூ வந்து இன்க்ரீஸ் பண்ணும், உங்கள் ப்ரொஃபைலோட வெயிட்டேஜ் அது இன்க்ரீஸ் பண்ணி காட்டும். உங்களுக்கும் நிறைய லாங்குவேஜ் தெரியும் போது வந்து உங்களுக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதான் ஒன்று சொல்லுவாங்க, ஒரு புது மொழிங்கிறது ஒரு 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 ஆளுக்கு சமம். ஒரு ஆள் நம்ம கூட இருந்தோம்னா எந்த அளவுக்கு நம்ம பலமாக ஃபீல் பண்ணுவோமோ ஒரு வேற ஒரு மாநிலத்துக்கு போகும்போது, அதே மாதிரி அந்த ஒரு மொழி தெரிஞ்சிருக்கும் போது நம்ம கூட வந்து ஒரு ஆள் இருக்கிறதுக்கு சமம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதனால் நிறைய லாங்குவேஜ் கற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகளை நம்மளே உருவாக்கிக்கணும். இப்போ நிறைய யூடியூப் டியூட்டர்ஸ் நிறையா இருக்குது. நம்ம இது மாதிரி மல்டிகல்ச்சுரல் என்விரான்மெண்ட்டில் நம்ம எல்லாருமே ஒர்க் பண்ணுறோம். நம்ம எல்லாருமே வந்து மற்ற ஸ்டேட் பீப்புளோட டீல் பண்ணுறோம், கம்யூனிகேட் பண்ணுறோம், நம்ம கூட அவங்க ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னும் போது நம்ம இந்த லாங்குவேஜஸ்லாம் கற்றுக்கக்கூடிய எக்ஸலண்ட்டான ஆப்பர்ச்சுனிட்டி இது. ஆனால் பெரும்பாலானவங்க அதை செய்யறது கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் கூட வந்து ஆந்திராலேருந்து கேரளாலேருந்து வந்து ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட நம்ம க்ளோஸாக பழகிட்டு இருப்போம். ஆனால் நம்ம வந்து அந்த லாங்குவேஜ் நம்ம கற்றுக்கிட்டே இருந்திருக்க மாட்டோம். பட் அது அவங்க வந்து இங்கே வந்து அவங்க தமிழ் தேவைன்றதுனால இங்கே வந்து அந்த லாங்குவேஜ் கண்டிப்பாக கற்றுக்கிட்டு இருந்திருப்பாங்க. இதே நம்ம அங்கே போய் ஒர்க் பண்ணுறதுனால அந்த லோக்கல் லாங்குவேஜ் நம்ம கண்டிப்பாக கற்றுக்கிட்டு இருந்திருப்போம். பட் லோக்கலில் இருந்துக்கிட்டு இருக்கும்போதே நம்ம அந்த லாங்குவேஜை கற்றுக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு இருக்குன்றதை நம்ம மறுக்க முடியாது.
அதை கற்றுக்கிறதுக்கான பிளாட்ஃபார்ம் நமக்கு நிறையா இருக்குது. ஆனால் நம்ம அதை செய்யறது இல்லை. அதனால் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் அந்த நியூ லாங்குவேஜ் கற்றுக்கிறதுல ஆர்வம் காட்டும்போது உங்களுக்கு வந்து அந்த அந்த லாங்குவேஜ் கற்றுக்கும் போது அந்த லாங்குவேஜ் பீப்புளோட உங்களுக்கு கல்ச்சுரல் பேட்டர்ன் உங்களுக்கு தெரியும். அவங்ககிட்ட நம்ம நல்லா பழகக்கூடிய வாய்ப்பு இருக்கும், அவங்க கூட நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து அந்த லாங்குவேஜ் கற்றுக்கிறதுல ஆர்வம் காட்டணும். ஒரு மொழிங்கிறது ஒரு ஆளுக்கு சமம் நான் ஏற்கனவே சொன்னேன். ஒரு மொழியை கற்றுக்கிறதுன்றது நம்ம கூட இன்னொருத்தர் ஒரு கம்பேனியன்ஷிப் இருக்கிறதுக்கு சமம். அதனால் புது மொழிகள் கற்றுக்கிறதுல நம்ம நிறைய ஆர்வம் காட்டணும். இப்போ யூடியூப்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய லாங்குவேஜை கற்றுக்கலாம். ஜாப்பனீஸ் கற்றுக்கலாம், சைனீஸ் கற்றுக்கலாம், ஜெர்மன் கற்றுக்கலாம், ஸ்பானிஷ் கற்றுக்கலாம், ஃப்ரெஞ்ச் கற்றுக்கலாம். இப்படி நிறைய யூடியூப் வீடியோஸ் வந்து நிறைய இருக்குது. தகவல்கள் நம்ம சுற்றி நிறைய தகவல்கள் இறைஞ்சி கிடக்கிறதாலேயே என்னவோ தெரியல, நம்ம அதை வந்து ஒரு பொருட்டாவே மதிக்கிறதே கிடையாது. ஆனால் இந்த நிலைமை, இந்த மென்டாலிட்டி, இந்த விஷயம் மாறி நம்ம வந்து புது விஷயங்களை தேடி நம்ம போகணும் அப்படின்ற சூழ்நிலை இருந்தப்போ நம்ம தேடி போயிட்டு இருந்தோம். ஆனால் புது விஷயங்கள் நம்ம கையிலே உள்ளங்கை நெல்லிக்கனின்னு சொல்லுவாங்க தமிழில். அந்த மாதிரி நம்ம உள்ளங்கையிலே இருந்தும் கூட நம்ம அதை வந்து திரும்பி கூட சீண்டி கூட பார்க்கறது இல்லைன்ற ஒரு மாதிரியான ஒரு கிளைமேட்டில் நம்ம இருக்கிறோம். அதனால் இப்போ இருக்கிற இந்த டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் இதையெல்லாம் பயன்படுத்தி கொண்டு நம்முடைய கரியர் டெவலப்மெண்ட்டை எப்படி மேற்கொள்கிறது, நம்மளோட ப்ரொஃபைல் எப்படி என்ஹான்ஸ் பண்ணுறது, நம்மளோட மார்க்கெட் ரேட் எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படின்ற விஷயங்கள் பற்றிலாம் நம்ம யோசிச்சாலே நமக்கு புரியும் லாங்குவேஜ் வந்து எவ்வளோ முக்கியம் அப்படின்ற. அதனால் நிறைய லாங்குவேஜ் கற்றுக்கிறதுல அட்வான்டேஜ் எடுத்துக்கோங்க. உங்களோட ப்ரொஃபைலில் உங்களுக்கு என்னென்ன லாங்குவேஜ் தெரியும், at least read, write, speak மூணுமே இல்லைனா கூட at least you are able to speak, you are able to deliver some answer அப்படின்றதே ஒரு விஷயம்தான். அதனால் அது இந்த மாதிரி வந்து லாங்குவேஜ் லேர்ன் பண்ணிக்கிறதுல நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட் காமிச்சிங்கன்னா உங்களுடைய கான்ஃபிடன்ஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆகும், உங்களோட ஸ்கில் செட் இம்ப்ரூவ் ஆகும், உங்களோட மார்க்கெட் ரேட் இம்ப்ரூவ் ஆகும், உங்களோட ப்ரொஃபைல் வந்து என்ஹான்ஸ் ஆகும். நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். எந்தெந்த லாங்குவேஜை நீங்கள் கற்றுக்கிட்டு இருந்திருக்கீங்களோ அந்த ஸ்டேட்லேருந்து உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஒரு ஹையர் லெவல் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது உங்களுக்கு அந்த ஹெசிடேஷன் இருக்காது, எப்படி அங்கே போய் ஒர்க் பண்ணுறது அப்படின்ற ஹெசிடேஷன் உங்களுக்கு இருக்காது. அதனால் நிறைய லாங்குவேஜஸ் கற்றுக்கோங்க. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த மல்டிகல்ச்சுரல் என்விரான்மெண்ட்டை உங்களோட ப்ரொஃபைலை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக வந்து பயன்படுத்திக்கோங்க. Wish you all success.